இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையை வழங்கிய தமிழ் தாய்க்கு வணக்கம். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும். பெண்கள் நாட்டின் கண்கள், பெண்கள் சக்தியின் மறுவடிவம். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்றார் பாரதி. திருவள்ளுவர் தன்னுடைய வாழ்க்கை துணை நலம் என்ற அதிகாரத்தில் இவ்வாறு கூறுகிறார். பெண்கள் தன்னை காத்து, தன் கணவனை காத்து, தன் குடும்பத்தை காப்பவளே பெண் என்றார். பெண் என்றால் இவ்வளவு சிறப்பு குணம் இருக்கணும்னு சொல்றாரு. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்தில் என்ன செல்வங்கள் இல்லாட்டியும் பெண்கள் சிறந்த குணத்தோடு இருந்தாங்கன்னா அதுவே பெரிய செல்வம் அப்படின்னு சொல்றாரு. பெண்கள்னாலே பெருந்தன்மையானவங்க, விட்டு கொடுக்குறவங்க, சிக்கனமானவங்க, அதிகாரம் பண்ணுறவங்க எல்லாமே தான். ஆனால் அந்த பெண் அப்படி இருந்தால் தான் அவளுக்கு பெருமை. குடும்பத்தை நல்ல வழியாக கொண்டு செல்வாள். ஆதி காலத்தில் பெண்கள் வந்து எப்படி இருந்தாங்கன்னா, தலைமை பொறுப்பு, தலைமை ஏற்கும் பண்பு அவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும். அவ அவ தான் அந்த சமுதாயத்துக்கே தலைவியாக இருக்கா. அவளுக்கு கீழே தான் எல்லாமே, அவங்க சொல்கிறபடி தான் கேட்குறாங்க. அந்த முதிய பெண் தான் அவங்க அந்த குழுவை வந்து வழிநடத்தி செல்கிறான். அந்த மாதிரி தான் பழங்காலத்தில் தமிழ் சமுதாயம் அப்படி தான் இருந்துச்சு. அவளுக்கு அடுத்து அவள் மகள், அவளுடைய சொத்து வளங்கள் எல்லாம் அவள் மகளுக்கு தான் போகும். அந்த காலத்தில் பிள்ளைங்க கூட யாருடைய மகன் கேட்குறப்ப இவளுடைய மகன் அப்படின்னு தான் அடையாளம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த பெண் வந்து தலைமை பண்பு மிக்கவளாக இருந்தா. ஆனால் அதுக்கப்புறம் வர்ற காலத்தில் ஆண்கள் அதெல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க, அது வேறு விஷயம். அதே மாதிரி ஒரு குடும்பம் அப்படிங்கிறது என்னன்னா கணவன், மனைவி, குழந்தைகள், இந்த மாதிரி பல குடும்பங்கள் சேர்ந்தது தான் சமுதாயம். அப்போ அந்த குடும்பங்கிற அமைப்புக்கு வர்றதுக்கு கண்டிப்பாக அந்த ஆண் திருமணம் செய்யணும். அதுக்கு அதுக்கு உதவுவது பெண். அந்த பெண்ணாலே அவன் வந்து ஒரு குடும்ப தலைவனுங்கிற பொறுப்பை பெ பெறான். அதன் மூலமாக தான் அவனுக்கு அவனுடைய தந்தையிட்டிருந்து எல்லா விதமான மரியாதையும் சகல செல்வங்களும் இங்கே அவனுக்கு வந்து சேருது. குடும்பம்ன்ற அமைந்த பிறகு தான், இல்லாட்டி அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க தான் இவங்க எல்லாமே கல்யாணம் பண்ணாதான் இதெல்லாம் தருவேன், கல்யாணம் பண்ணி குழந்தை இருந்தால் தான் எல்லாம் தருவேங்கிற மாதிரி தான் எல்லா பேரண்ட்டுமே இருப்பாங்க. அப்போ தான் அவன் வந்து அந்த சொத்தையும் காப்பாற்றுமா, அவனும் ஒழுங்காக இருப்பாங்கிற ஒரே எண்ணம் தான். அப்போ பெண் வந்து அடக்கி ஆள்பவள் மட்டும் கிடையாது, அவளால் தான் அவனுக்கு எல்லாமே கிடைக்குது. அதே மாதிரி பழங்காலத்தில் எல்லா நம்ம நாட்டில் இருக்க எல்லா நதிகளுடைய பேருமே வந்து பெண் பேராக தான் இருக்கும். கங்கை, யமுனை, கோதாவரி, வைகை, அது மாதிரி எல்லாமே வந்து நதியோட பேர் தான் இருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த பெண் தான் வந்து அந்த நதிகள் வந்து தன்னுடைய ஈரத்தாலையும் ஈகையாலையும் பயிர்களை விளைவிச்சு உ- உயிர்களுக்கு வந்து உணவளித்து அது உயிரோடு இருக்க வைக்கிது. ஒரு தாயும் அதே மாதிரி தான். ஒரு குழந்தை பெறுறது மட்டும் கிடையாது, அதை வளர்த்து அதுக்கு உயிர் கொடுக்குறா உணவு மூலம்.
அதுக்காக என்ன வேணாலும் பாடுபடுவாள். அந்த குழந்தைய பசியோடு விட்டுற மாட்டாள். ஒரு குழந்தைய பெற்றுட்டாலே அது அது தான் உயிரோடு இருக்க வரைக்கும் அதுக்கு உணவுக்காக எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுறது தன்னோட வேலைங்கிற மாதிரி தான் இருப்பாள். அதே மாதிரி தான் நதி தன்னுடைய வளத்தால் நாடை செழிப்பாக்கி உலகத்தில் உயிர்களுக்கு எல்லாத்துக்கும் உணவளிக்கிறதுனால தான் நதியை பெண்ணுன் பெண்ன்ற பேரில் நம்ம அழைக்கிறோம். இது மட்டும் கிடையாது, இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா விலங்கினங்கள் எல்லாமே வந்து அந்த தாய் தலைமை பொறுப்பு தான் ஏற்றிருக்கு. யானை கூட்டத்தை பார்த்தோம்னா ஒரு தலை வயதான முதிய யானை தான் முன்னாடி போகும், பின்னாடி அந்த குழு போய்கிட்டு இருக்கும். அதுதான் அதை அடக்கி ஆண்டு அது ஒரு வழிக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கும். உணவுக்காகவோ நீருக்காகவோ எங்கே போனாலும் அது த சரியான வழியை கொண்டு போய் கூட்டு விடுது. அதுக்கப்புறம் என்னது, அது அதோட தேவைகள் முடிஞ்ச பிறகு திருப்பி அந்த வழி மாறாமல் கொண்டு வருது. அந்த அளவுக்கு அதுக்கு புத்தி கூர்மை, ஞாபக சக்தி. வழியில் என்ன ஆபத்து வந்தாலும் த அந்த கூட்டமே சேர்ந்து எதிர்த்து போராடும். அதுக்கு தலைமை தாங்கும் இந்த தாய், இந்த பெண் யானை. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே. அதே மாதிரி கடலையும் தாயின்னு தான் சொல்கிறோம். கடலில் வந்து வளங்கள் இல்லாத வளங்களே கிடையாது. அதில் மீன்கள், செல்வங்கள் உலகத்தில் இருக்கிற உயிரினங்களுக்கு உணவாக பயன்படுது. அந்த உணவை தர்றனால தான் கடலையும் கடல் தாய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க எல்லாருமே. இப்போ இது மட்டும் கிடையாது, பெண்கள்கிட்ட வேறு சிறப்பு என்ன குணம்னா விட்டு கொடுக்குற தன்மை, வந்தவங்களை விருந்தோம்பல். அவங்க வீட்டில் இருந்து வர்றவங்க மட்டும் கிடையாது, ஆண்கள் கணவன் வீட்டில் இருக்க சொந்தக்காரங்க யார் வந்தாலும் ஒரே மாதிரி தான் உபசரிப்பா. அது மட்டும் கிடையாது, நாத்தனார்னு ஒருத்தர் இருப்பாங்க, கணவனுக்கு கூட பிறந்தவங்க. அவங்க என்னைக்காவது ஊர்லேருந்து வந்தாங்கன்னா மொதல் அவங்க அம்மா பார்க்காம அன்னை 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 மனைவியை தம்பி மனைவி தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் போய் அம்மாவை பார்ப்பாங்க. அந்தளவுக்கு ரெண்டு பேர்த்துலையும் ஒரு பிணக்கையும் ஒரு இணக்கமும் இருக்கும். அந்த விருந்தோம்பல். அதோட பெண்கள்கிட்ட இருக்கிறதுல ரொம்ப சிறப்பானது சிக்கனம். கணவன் எவ்வளோ குறைவாக சம்பாரித்தாலும் அதுலேயும் ஏதாவது சிக்கனம் முடிச்சு வச்சுருப்பாங்க, ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு வேணும்னு. அதை கணவன் கே என்னைக்கோ ஒரு நாள் ஒரு முடியலன்னு கேட்குறப்ப ரொம்ப மனசு உவந்து அதை எடுத்து தான் கொடுப்பாங்க. மொதல் ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறத கூட அவங்க கரெக்டாக எடுத்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அது சிறுவாட்டு தொகையை, சிறுவாடுனாலே அது பெண்களுக்கு உரியது மாதிரி தான் அவங்களுடைய குணம். சிறுவாடுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்க்குறது. அந்த குணம் யார்கிட்ட இருக்குன்னா பெண்கள்கிட்ட தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம ப பழைய புறநானூரில் ஒரு செய்தி இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு முதல் நாள் ஒரு போர் வருது. போர் வர்றப்ப அறிவிக்கிறாங்க வீட்டுக்கு ஒருத்தர் வரணும்னு. முதல் நாள் வந்து இந்த பெண்ணோடைய தந்தை போகிறாரு. அதுக்கு அடுத்த நாள் அதே அறிவிப்பு அவங்களுடைய கணவன் போகிறாரு. அதுக்கு அடுத்த நாள் யாருன்னா அவங்க ஏழு வயது பையன் இருக்கான், அவன்கிட்ட வேலை கொடுத்து நீ போடான்னு அனுப்பிச்சிட்டா. அது எல்லாருமே இறந்துட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் அவள் வீர தமிழச்சி, வீரம் வீர குணம் வந்து பெண்கள்கிட்ட இருக்கும். இந்த இக்கட்டான சூழ்நிலை என்ன செய்வாங்க, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. அவள் என்ன செய்யறா, அதுக்கடுத்து இருக்கிற ரெண்டு குழந்தைகளுக்காக வாழ்கிறா, உழைக்கிறா. அவளும் விவசாயம் தான், உழை உழைக்கிறா, அந்த குழந்தைய வளர்க்குறா. அந்த நாட்டுக்கு இன்னும் இரண்டு பிள்ளைகளை கொடுக்குறா. அந்த சின்ன குழந்தைகள் ரெண்டுத்தையும் வளர்த்து ஆளாக்கி கொடுக்குறா. இப்பயும் கூட அதே மாதிரி தான். ஒரு நாட்டில் ஒரு வீட்டில் கணவன் தவறிட்டாலோ அல்லது பொருளாதாரத்தில் ஏதோ சிக்கலாகி அவனுக்கு ஒன்றுமே பிஸ்னஸ் இல்லாட்டியும் அந்த பெண் கூலி வேலை செஞ்சால் க குடும்பத்தை காப்பாற்றுவாள். அது மட்டும் இல்லை, படிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல வேலைக்கே போயிடுவாள். அதனால் குழந்தை பெண் குழந்தைகளுக்கு க கல்வி ரொம்ப முக்கியம். எப்பேற்பட்ட இக்கட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கல்வி இருந்துச்சுன்னா அந்த போய் படிச்சிருவாள், போய் வேலைக்கு போயிடுவாள்.
இது மாதிரி அவளுடைய சமயோசிதமாக யோசிக்கிற தன்மை, முடிவெடுக்கிற தன்மை, எதையும் சகிச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து பெண்களுக்கு அதிகமாக இருக்கனால தான் இந்த குடும்பத்தை வந்து ரொம்ப நல்லா செலுத்துகிறாங்க. இது இப்போ மட்டும் கிடையாது, புராண செய்திகள் கூட பார்க்கலாம். ஸ்ரீராமச்சந்திரன் வந்து மிதிலையில் சுயமரத்தின் மூலம் திருமணம் புரிஞ்சு சீதையை கூட்டிகிட்டு வரான் அயோத்தியாவுக்கு. வந்து கொஞ்ச நாளே பட்டாபிஷேகம், அவனுக்கு முறைப்படி கல்யாணம் ஆயிடுச்சு. அடுத்து அவனுக்கு நாட்டை ஒப்படைக்கணும்னு முடிவு பண்ணுறாரு தசரதன். அதற்காக எல்லா ஏற்பாடையும் பண்ணுறாரு. ஆனால் ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சு. அவனுடைய மூன்றாவது மனைவியோட பேச்சை கேட்டு என்ன சொல்கிறான், இவன் காட்டுக்கு போகணுன்னு சொல்கிறான். அப்போ அதை உடனே அவன் சிரமேற்கொண்டு தன் தாய் சொல் தந்தை தாய் சொல்லிட்டாங்கன்னு ஏற்றுக்கிட்டு உடனே கிளம்புறான். தன்னுடைய அரச உடைகள்லாம் அவிழ்த்து வச்சுட்டு மரப்பட்டையை அணிஞ்சிட்டு போகிறான். ஆனால் சீதை ஒரு பாவமும் அறியவள் அறியாதவள். தன் கணவன் இருக்க இடம் தான் அயோத்தின்ட்டு உடனே கிளம்புறான். ராமன் எவ்வளோ தடுத்தும் கேட்கல. இப்படி இக்கட்டான சூழ்நிலை நான் உன் கூட இருக்கிறதா நியாயம், எனக்கு ராமன் இருக்க இடம் தான் அயோத்தின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறா, கூடயே போகிறா. அவள் ஒரு நாள் அந்த துன்பத்தை அனுபவிச்சது இல்லை. காட்டில் அவளால் எப்படி இவ்வளோ இத்தனை வருஷம் வாழ முடியும்னு அவள் யோசிக்க கூட இல்லை. தன் கணவன் இருந்தால் போதும், அந்த இடத்துல நம்மளால் இருக்க முடியும் அப்படின்ட்டு போகிறா. அந்த அளவுக்கு அவள்கிட்ட எப்படி இருக்குது ஒரு மெச்சூரிட்டி. அந்த இளம் பருவத்திலே வந்து பெண்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூரிட்டி இருக்கும், எதையுமே சகிச்சுக்கிற தன்மை. அதே மாதிரி மகாபாரத்லேயும் ஒரு சின்ன கதை. காந்தாரி மிக அழகி, காந்தார நாட்டை சேர்ந்தவள். காந்தார நாடு ஆப்கானிஸ்தானத்தில் இருக்குது. அவருடைய அப்பா பேர் சுபிலன். அப்படி இருக்கிறப்ப அவள் என்ன பண்ணுறா அப்படின்னா, அவளை இங்கே இருக்க விதுரன் போன்ற பெரிய ஆளுகள் பொண்ணு கேட்டு போகிறாங்க. அவங்களும் மிகப்பெரிய தேசத்தை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க, நம்ம மக போய் அங்கே போய் இளவரசியாக பெரிய பேரரசியாக இருக்க போகிறேன்னு அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு பரிசு பொருளாக பொண்ணும் பொருளும் இவங்க வழங்கி பொண்ணை கூட்டு வராங்க. இங்கே வந்து பார்த்தா அவன் கண்ணு தெரியாத திருதராஷ்டிரன். அவளால் சகிச்சிக்கவே முடியல. ஆனாலும் என்ன செய்கிறான், வந்துட்டோம், ஏமாந்துட்டோம், பரவாயில்ல, நமக்கு கிடைச்ச வாழ்க்கை இதுதான்னு வாழ ஆரம்பிக்கிறாள். திருமணம் புரிஞ்சிக்கிறா. தன்னுடைய கணவனுடைய கண் தெரியலங்கிற ஒரே காரணத்துக்காக தானும் அந்த உலகத்தை பார்க்க வேணான்னு கண்ணை கட்டிட்டு ஆயுள் ஃபுல்லாக வாழ்கிறான். அவளை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரே காரணம், அவள் ஒரு வரம் வாங்கியிருந்தா சிவன்கிட்ட, நூறு குழந்தைகளை பெற்றெடுப்பான்னு. இந்த விதுரன் பீஷ்மர்லாம் நம்முடைய குருகுலம் வந்து இவனால் வளரும் செழிக்கும், நூறு குழந்தைங்கன்னா நூறு ராஜகுமாரர்கள் கிடைப்பாங்கன்னு சொல்லிட்டு போகிறான். அவங்களுடைய பேராசையினால என்னன்னா இவளுக்கு பெரிய இழப்பு தான். ஆனால் அதையும் சகிச்சுட்டு வாழ்கிறான். புராண காலத்தின் கதைகள் வந்து மிக சாதுரியமாக எழுதப்பட்டது. அதாவது பிற்கால மனிதர்கள் இதெல்லாம் இப்போ படிச்சுட்டு இந்த மாதிரி வழியாக நடக்கணுங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து சிலப்பதிகார கதையும் இதே மாதிரி தான். கோவலனும் கண்ணகியும் மிகப்பெரிய கப்பல் வணிக குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேர்த்துக்கு முறைப்படி பேசி கல்யாணம் முடிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு ஒரு மிகப்பெரிய வீடு கட்டிட்டாங்க, கோவலன் வசதியாக வாழட்டுன்னு. நல்லா தான் இருந்தாங்க. ஒரு நாள் வணிக வணிகம் பண்ண போன இடத்துல மாதவியை கண்டு மயங்கி அங்கேயே கிடக்கிறான். தன்கிட்ட இருக்கிற செல்வம் அனைத்தையும் அவள்கிட்ட இழக்கிறான். ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் இழந்த பிறகு வாரான். அதுக்கு அவங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு. கண்ணகிட்ட வரவே இல்லை. கண்ணகிக்கு பல பிள்ளையும் கிடையாது.
ரொம்ப வருந்துறா. யாரும் கணவன் இல்லாதனால யாரும் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க, ஒரு நல்ல விசேஷத்துக்கு கூட ஒன்றும் போக முடியலன்னு வருந்தி கிடக்குறா. ஒரு நாள் வந்துட்டான். வந்தவொடனே இவ கேட்குறா, ஏதாவது பொருள் வேணுமா, எடுக்க வந்திருக்கீங்களான்னு கேட்குறா. அவனுக்கோ ரொம்ப வருத்தம். இல்லை, என்னை மன்னிச்சிடு, நான் இனிமேல் இனிமேல் அந்த மாதிரிக்கெல்லாம் போக மாட்டேன், இனிமேல் உன் கூடயே தான் இருப்பேன், நம்ம வணிகம் செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறப்ப அவ சொல்கிறா, என் காலில் இருக்க சிலம்பு ஒன்று தான் இருக்குன்னு இதை வச்சு பொழைச்சிக்கலாங்கிறா. ரொம்ப சந்தோஷம். அப்போ சொல்கிறான் அவன், உடனே கிளம்பு, இந்த இரவிலேயே என்ன மதுரைக்கு போகலாம், அங்கே போய் பொழைச்சிக்கலாம், இங்கே உறவினர்கள் எல்லாம் என்ன என்ன செய்கிறாங்க, தூத்துவாங்க, இவன் ஒன்றும் இல்லாமல் திரும்பி வந்துட்டான்னு, இப்பயே கிளம்புங்கிறான். அவன் யோசிக்கவே இல்லை, நம்ம கணவன் திருந்தி வந்துட்டான், அவனுடைய அவனுடைய துக்கத்துலேயும் அவனுடைய சுகத்துலேயும் நமக்கு தோள் கொடுக்குறது நம்முடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறா, அத்தனையும் மறந்து கிளம்புறான். இதுதான் பெண்களுடைய இயல்பு. தன் கணவனுக்காக எதை வேணாலும் சகிச்சுக்குவாங்க, உற்றார் உறவினர்கள் எல்லாத்தையுமே இழப்பாங்க. ஒரு நிமிடம் கூட யோசிக்கலை, போகிறா. அவங்க கூட வாழ நினச்சி போனால், ஆனால் விதி தான் வேறு மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து பெண்களை பற்றி நிறைய சொல்லலாம். எல்லாமே வந்து பெண்களோட பெருமை பற்றி தான். அவங்களுக்குன்னு முக்கியமாக இருக்கிறது என்னது, கஞ்சத்தனம் இருக்கும், பெரும் அவங்க பொருளாதாரத்தில் என்ன இது வந்தாலும் சகிச்சு அதில் மீடுறதுக்கு ரொம்ப கடுமையாக உழைப்பாங்க. அவங்கள்ட்ட சகிப்புத்தன்மை இருக்கும், பெருந்தன்மை இருக்கும், விட்டு கொடுக்குற தன்மை இருக்கும். அதே மாதிரி தான் யாராலையும் தாழ்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவ உணர்ச்சி இருக்கும். அப்போ என்ன செய்கிறாங்க, இப்போ பா இதை பெண்களை பற்றி இவ்வளோ சொல்லிட்டு பாரதிதாசனை பற்றி சொல்லாமல் இருக்கக்கூடாது. பாரதிதாசன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கல்வி கற்ற பெண்கள் திருந்திய கழனி அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நல்ல கல்வி கற் கல்வி கற்காத பெண்கள் வந்து களர் நிலம்னு சொல்கிறாரு. அந்த களர் நிலத்தில் புல் விளைஞ்சிடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லைங்கிறாரு. அதனால பெண்களுக்கு கல்வி வேண்டும், குழந்தைகளை பேணுவதற்கே. க பெண்களுக்கு கல்வி வேண்டும், இந்த உலகை பேணுவதற்கே. பெண்களுக்கு கல்வி வேண்டும், அவங்கள பேணுறதுக்கே. பெண்களுக்கு கல்வி வேண்டும், உலகை பேணுவதற்கே. பெண்களுக்கு கல்வி வேண்டும், அவர்களுடைய குழந்தைகளை பேணுவதற்கே என்று கூறினார். அதனால் பெண்கள் வந்து சீரும் சிறப்புமாக பிறந்த இடத்துலையும் புகுந்த வீட்லேயும் என் நாட்டிலையும் சிறந்து விளங்க அவங்களுக்கு கல்வி ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொல்கிறாரு. நம்ம அதையே சொல்லி பெண்களுடைய பெருமையான குணத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது கல்வி. அதே மாதிரி எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை கணவன் கூட வாழ்ந்தாலும் இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகி என் கணவனை யானாகிய நீ நெஞ்சி நேர்பவளே அப்படிங்கிற, அதாவது எத்தனை பேரே வந்தாலும் நீ தான் என் கணவனாக வரணும் அப்படிங்கிற ஒரு இல்லற உணர்வோடு அவள் வாழ்கிறத நம்ம பாராட்டணும். இதோடு என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். பத்தே நிமிஷம் தான். Super super.